بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربي زدني علما. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருடைய வருகைகளையும் தொழுகைகளையும் எல்லா விதமான அமல்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூல் செய்து கொள்வானாக. நம் அனைவர்களுடைய ஹலாலான ஹாஜாத்துகளை நாட்டங்களை ஹைரான முறையிலே அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி தருவானாக. யார் யாருடைய வாழ்க்கையிலே குடும்பங்களிலே என்னென்ன வகையான கஷ்டங்கள், சோதனைகள், பிரச்சனைகள், நோய் நெருக்கடி, துன்பங்கள், துயரங்கள், கடன்களிலே சிக்கொண்டு சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அனைவர்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்ணியமான, நிம்மதியான, சந்தோஷமான, பரக்கத்தான, நோய் நொடி இல்லாத, கடன் இல்லாத வாழ்க்கை வாழ அல்லாஹ் நாம் அனைவர்களுக்கும் நல்லுதவி செய்வானாக. கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, நம்மளுடைய ஒவ்வொரு காரியங்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துக்கு தோதுவான முறையிலே ஒவ்வொரு காரியத்திலும் இதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தான முறை என்ன, எந்த விஷயமாக இருந்தாலும் நாம் ஆசைப்பட வேண்டும். என்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்காக எவ்வளவு பாடுபட்டிருக்கிறார்கள், எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறார்கள். அந்த நபியுடைய சுன்னத்தை நாம் பின்பற்றப்படும் போது நாளைய கியாமத்துடைய நாளையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஒரு நெருக்கத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவான். ஒரு Hadees இலே வருகின்றது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா புனைய, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹுவை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யா புனைய, என் அருமை மகனே, இன் கதர்த இன் துஸ்பிஹ அவ் தும்சிய லைஸ ஃபீ கல்பிக கிஷ்ஷுன் லிஅஹதின் ஃபஃஅல். என் அருமை மகனே, உன்னால் முடியும் என்று சொன்னால் ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் எந்த முஸ்லீமை பற்றியும் தவறான எண்ணம் கொள்ளாமல் வாழ முடியும் என்று சொன்னால், எந்த முஸ்லீமை பற்றியும் தப்பான எண்ணம், தவறான கருத்து கொள்ளாமல் உன்னால வாழ முடியும் என்று சொன்னால், அதாவது நல்ல எண்ணத்தோட ஒரு மனிதரை பார்க்க முடியும் என்று சொன்னால் நீ அவ்வாறு வாழ்ந்து கொள்வாயாக சொல்லிட்டு சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா புனைய வதாலிக மின் சுன்னதி, என் அருமை மகனே, அனைத்து முஸ்லிம்களை பற்றியும் நல்ல எண்ணம் வைப்பது, யாரை பற்றியும் தவறான எண்ணம் கொள்ளாமல் இருப்பது, வதாலிக மின் சுன்னதி, இது என்னுடைய சுன்னத்தில், என்னுடைய வழிமுறையில் கட்டுப்பட்டது. மன் அஹ்யா சுன்னதி, ஃபகத் அஹப்பனி. யார் என்னுடைய சுன்னத்தை பின்பற்றி விட்டாரோ அவர் என்னை நேசம் கொண்டு விட்டார், அவர் என்னை பிரியப்பட்டு விட்டார், என் மீது முஹப்பத் வைத்து விட்டார். மன் அஹப்பனி கான மஇ ஃபில் ஜன்னah. யார் என் மீது முஹப்பத் வைத்து விட்டாரோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாளை மறுமை நாளில் அவர் என்னுடன் சொர்க்கத்தில் இருப்பார். நம்ம சொர்க்கத்துக்கு போறதே பெரிய பாக்கியம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றது பொய்யாகாது, விளையாட்டான விஷயத்தை சொல்ல மாட்டார்கள். எது நடக்காது அப்படிப்பட்ட பேச்சு நபியுடைய வாயிலிருந்து வராது. சொன்னார்கள், யார் ஒவ்வொரு முஸ்லீமை பற்றி நல்ல எண்ணம் வைப்பார்களோ அவர்கள் என்னுடன் சொர்க்கத்தில் இருப்பார்கள். சுன்னத்தை ஹயாத்தாக்குபவர்களுக்கு ஒரு சூசகமான ஒரு கருத்து, சொர்க்கவாதி என்பதின் அடையாளம் இந்த Hadees இன் மூலமாக தெரிகின்றது. எந்த காரியமாக இருக்கட்டும், உதாரணத்துக்கு நாம் மஸ்ஜிதுக்குள்ளே நுழைகின்றோம், எனக்கு தெரிஞ்ச 5 சுன்னத்து இருக்கின்றது, எனக்கு தெரிந்த 5 சுன்னத்துகள் இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மஸ்ஜிதுக்குள்ளே நுழையும் பொழுது வலது காலை முன்வைத்து வாருங்கள், ஒரு சுன்னத்தை ஹயாத்தாக்கி விட்டோம். இரண்டாவது, மஸ்ஜிதுக்குள்ளே நுழையும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என் மீது ஸலவாத் ஓதி உள்ளே நுழையுங்கள். பிஸ்மில்லாஹி அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், ஏதாவது ஸலவாத்து. மூன்றாவது, மஸ்ஜிதுக்குள்ளே நுழையும் பொழுது மஸ்ஜிதுடைய Dua வை ஓதுங்கள் சொன்னார்கள், அல்லாஹும்ம அஃப்தஹ் லி அப்வாப ரஹ்மதிக். நான்காவது சுன்னத்து, மஸ்ஜிதுக்குள்ளே நுழையும் பொழுது இஅ்திகாஃபுடைய நிய்யத்துடன் நுழைவது. உள்ளம் சம்பந்தப்பட்டது. நான் இஅ்திகாஃப் நிய்யத்து வைக்கிறேன், தேவைப்பட்ட அதுக்கு ஒரு Dua ஒண்ணு இருக்குது. நவைத்துல் இஅ்திகாஃப ஃபீ ஹாதல் மஸ்ஜித் லில்லாஹி தஆலா. நான் அல்லாஹ்வுக்காக இந்த மஸ்ஜிதுல தங்குற வரை நான் இஅ்திகாஃபுடைய நிய்யத்து வைக்கிறேன். ஐந்தாவது ஒரு Dua இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிதுக்குள்ள எப்ப நுழைஞ்சாலும் இந்த Dua வை ஓதுவார்கள். என்ன Dua? அஊது பில்லாஹில் அஸீம் வ பிவஜ்ஹில் கரீம் வ சுல்தானிஹில் கதீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிதுக்குள்ள நுழையும் போது இந்த Dua ஓதுவாங்க. சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யார் மஸ்ஜிதுக்குள்ள நுழையும் பொழுது இந்த Dua வுடன் மஸ்ஜிதுக்குள்ள நுழைவாரோ அந்த Dua ஓதிய மனிதரை பார்த்து ஷைத்தான் சொல்லுவானா, இன்றைய நாள் முழுக்க இந்த அடியான், இந்த மனிதன் என்னுடைய வலையிலிருந்து, என்னுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு பெற்று விட்டார் என்று ஷைத்தான் இந்த ஓதுற மனிதரை பார்த்து சொல்லிட்டு ஷைத்தான் ஓடிடுவோம். மஸ்ஜிதுக்குள்ள நுழையும் போது ஒரு சுன்னத். கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஆடை அணிகின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் ஆடை அணியும் பொழுது ஒவ்வொரு புறத்தையும் வலது பாகத்தை முற்படுத்துங்கள். ஆடை அணியும் போது வலது பாகத்தை முற்படுத்துவது, கலட்டும் போது இடது பாகத்தை முற்படுத்துவது. மேலும் சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், புதிய ஆடை அணிகிறோம் என்று சொன்னால், ஒரு புதிய ஆடை நமக்கு வந்திருக்குதுன்னு சொன்னா அதுல ஏற்கனவே இருந்த ஒரு பழைய ஆடையை சதக்கா செய்வது சுன்னத்தாக இருக்கின்றது.
இப்படி எவ்வளவு சுன்னத்துகள் இருக்கின்றன. வாகனத்தில் ஏறுகின்றோம், துஆவுடன் ஏறுகின்றோம், பாதுகாப்புடன் வருவோம். மேலே ஏறுகின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அது பிரிட்ஜாக இருக்கட்டும், அது மாடிப்படியாக இருக்கட்டும், அது உயரமான இடமாக இருக்கட்டும், எப்பொழுது மேலே ஏறும் பொழுது அல்லாஹு அக்பர் சொல்வது சுன்னத்தாக இருக்கின்றது. கீழே இறங்கும் பொழுது, மாடியிலிருந்து கீழே இறங்கும் பொழுது, லிப்ட்ல இறங்கும் பொழுது, எங்கேயாக இருக்கட்டும், பிளைட் இறங்குது, எல்லா நேரத்திலையும் சுப்ஹானல்லாஹ் சொல்வது சுன்னத்தாக இருக்கின்றது. இதுவெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத். ஒவ்வொரு காரியத்திலும் ஆசைப்பட வேண்டும். இந்த காரியத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி சுன்னத் என்ன? நான் ஆடை அணிகின்றேன், நபி ஸல்லல்லாஹு எந்த முறையில ஆடை அணிந்தார்கள்? நான் முடி வெட்டுகின்றேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த முறையில முடி வெட்டினார்கள்? நான் திருமணம் முடிக்கின்றேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த முறையில திருமணத்தை முடித்தார்கள்? தங்களுடைய பிள்ளைங்களுக்கு எந்த முறையில முடித்து காட்டினார்கள்? அத்தனை செயல்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துக்கு தோதுவாக இருக்க வேண்டும். குறைஞ்சபட்சம் உள்ளத்தில் ஒரு ஆசையாச்சு வரணும், குறைஞ்சபட்ச உள்ளத்துல ஒரு தேட்டமாச்சு வரணும். அப்படி சுன்னத்துக்கு மாற்றமாக நடக்கிறோம் என்று சொன்னால் உள்ளத்தில் ஒரு கவலை வர வேண்டும். என்னால் அந்த சுன்னத்தை பின்பற்றி நடக்க முடியவில்லையே, நானும் பேண வேண்டும், Dua செய்ய வேண்டும். யா அல்லாஹ், என்னுடைய அத்தனை காரியங்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துக்கு தோதுவான முறையில் ஆக்கி தருவாயா. நாளைய கியாமத்துடைய நாளையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அங்க ஹவுலுல் கௌசர் என்ற தண்ணீர் தடாகம் இருக்கும். அந்த நேரத்திலே யார் அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரத்தால் தண்ணீர் அருந்தக்கூடிய பாக்கியம் கிடைக்குமோ அவர்களுக்கு அதற்கு பிறகு தாகம் என்பதே ஏற்படாது. தாகம் என்பதே ஏற்படாது. சில மக்கள் வரிசையிலே நிற்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அவருடைய கரத்தால் தண்ணீர் குடிக்கக்கூடிய ஹவுலுல் கௌசர், இன்னா அத்தைனாக்கல் கௌசர், ஹவுலுல் கௌசர் என்ற நீரை நபியை நாம் உங்களுக்கு தந்திருக்கின்றோம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே புகழ்ந்து சொல்கின்றானே, அந்த ஹவுலுல் கௌசரிலே தண்ணீர் அருந்தக்கூடியதற்காக அதிகமான மக்கள் நிற்பார்கள். சில மக்கள் வரிசையிலே நிற்கக்கூடிய நேரத்திலே மலாய்க்காமார்கள் அந்த வரிசையில் நிற்கக்கூடிய மக்களை அடித்து துரத்துவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள் தூரத்திலிருந்து, மதாலிக்கவின் உம்மத்தி உம்மத்தி, அவங்கதான் என்னுடைய சமுதாயத்தில் உள்ளவங்க, அவங்களும் என் உம்மத்தில் உள்ளவங்க, எதுக்கு துரத்துறீங்க? அப்ப அந்த மலாய்க்காமார்கள் சொல்லுவாங்க, யா நபி அல்லாஹ், அல்லாஹ்வுடைய நபியே, உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு பின்னால் வந்த மக்கள் இவர்கள் உங்களுடைய சுன்னத்தை பின்பற்றாதவர்கள், உங்களுடைய சுன்னத்துக்கு மாற்றமான பிதஅத்தான காரியங்களை இவர்கள் ஏற்படுத்தினவர்கள். அப்பதான் சொல்லுவாங்க நபி ஸல்லல்லாஹு அடிச்சு துரத்துங்க, இவங்களை விரட்டுங்கன்னு சொல்லுவாங்க. எப்படியாப்பட்ட நபி, நமக்கான நபி எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரூஹு பிரிய போது அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா பாசமான மகள். நபி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஃபாத்திமா பித்அத்து மின்னி, என்னுடைய மகள் ஃபாத்திமா என்னுடைய ஈரக்கொலை துண்டுன்னு சொன்னாங்க. எப்பயுமே நபி ஸல்லல்லாஹு பழக்கம் என்னன்னு சொன்னா, ஏதாச்சும் வெளியூருக்கு போறாங்கன்னு சொன்னா எல்லா மனைவிமார்களையும் பார்த்து விட்டு கடைசியாக தன்னுடைய மகள் ஃபாத்திமா வந்து பார்த்துட்டு தான் பிரயாணத்தை ஆரம்பிப்பாங்க. பிரயாணம் முடிஞ்சு ஊருக்குள்ள வர்றாங்கன்னு சொன்னா முதலாவதாக தன்னுடைய மகள் ஃபாத்திமாவை பார்த்துட்டு தான் ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள பார்த்துட்டு தான் அடுத்த மனைவிமார்களை பார்க்க அவ்வளவு பாசம், அவ்வளவு முஹப்பத்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மொத்தம் 7 புள்ள, 7 பிள்ளையில 3 ஆண் பிள்ளைங்க, 4 பெண் பிள்ளைங்க. 3 ஆண் பிள்ளைங்களும் 2 வயசுக்கு முன்னாடி மூத்தா போயிட்டாங்க. 4 பெண் மக்கள்ல 3 மகள்கள் பெரும்பாலும் புள்ள இல்லாம வஃபாத் ஆயிட்டாங்க. சில பேருக்கு பிறந்து மூத்தா போனுச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாரிசு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்ததி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா பிள்ளைங்க மூலமாக மட்டும்தான் நபியுடைய பிள்ளைங்க வந்தாங்க. அவ்வளவு பாசமான மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. அப்படிப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சக்கராத் நேரத்துல இருக்கிறாங்க, உயிர் பிரியக்கூடிய நேரத்துல இருக்கிறாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா முன்னாடி வர்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தை திருப்பி கொள்றாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு இந்த பக்கம் வந்தாங்க, நபி முகத்தை இப்படி திருப்பி வந்தாங்க. யா ரசூலல்லாஹ், என்னுடைய அருமை தந்தை, நீங்க எனக்காக எவ்வளவு முஹப்பத்து வச்சு எனக்காக எவ்வளவு பாடுபட்டுக்கிறீங்க, இந்த நேரத்துல நான் வர்றேன், என்ன பார்த்து உயிர் பிரியிற நேரமா இருக்குது, முகத்தை திருப்புறீங்களே என்று கேட்டாங்க. அப்ப சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஃபாத்திமா, நான் உன்னை பார்த்த நிலைமையில நான் மூத்தா போன்னு சொன்னா உன் மீது உள்ள முகப்பத்தோட நான் பிரியறேன்னு கவலை வரும். எனக்கு இந்த நேரத்துல உன்னுடைய பிரியமோ உன்னுடைய பாசமோ எனக்கு இந்த நேரத்துல பெரிதாக தெரியல. உம்மத்தி உம்மத்தி, என்னுடைய உம்மத்துல மக்களை நினைச்சு நான் கவலையோடு இருக்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துடைய நேரத்தில் இருக்கிறாங்க. ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சந்திக்க வந்தாங்க. வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் உங்களை சந்திக்கிறதுக்கு ஆசைப்படுறான், நீங்க அல்லாஹ்வை சந்திக்கிறதுக்கு ஆசைப்படுறீங்களான்னு அல்லாஹ் சொல்லி விட்டான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க. வந்து நபிகிட்ட கேட்டாங்க, யா நபி அல்லாஹ், அல்லாஹ்வுடைய நபியே, அல்லாஹ் உங்களை சந்திக்க பிரியப்படுறான், நீங்க அல்லாஹ்வை சந்திக்க தயாரான்னு அல்லாஹ் கேட்டு வரும்படி அல்லாஹ் எனக்கு சொல்லி அனுப்புனான்னு சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படியாப்பட்ட நபி, அந்த நபியுடைய இந்த முஹப்பத் நம்ம விளங்காம இருக்கிறோம். மனைவியுடைய முஹப்பத் வந்துருச்சு, தாயுடைய முஹப்பத் வந்துருச்சு, எவ்வளவு வாகன வசதிகள், நம்ம கட்டின வீட்டின் மீது முஹப்பத் வந்துருச்சு, வாங்கி போட்ட இடத்தை பத்தி கண்காணிக்கிறோம், அவ்வளவு முஹப்பத் இருக்கின்றது. நம்ம பெற்ற பிள்ளைகள் மீது அவ்வளவு முஹப்பத் வந்திருக்கிறது. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மையான முஹப்பத் வந்துகிறா? உண்மையான முஹப்பத் வரணும். சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எனக்கு அல்லாஹ்வை சந்திக்க தயார், ஆனா எனக்கு ரெண்டே ரெண்டு கவலை இருக்குது. சொன்னாங்க. அதான் சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் மூத்தா போனதற்கு பிறகு அல்லாஹ் என்னுடைய உம்மத்தை கண்டுகொள்வானா, அல்லது நான் மூத்தா போயிட்டேங்கிறதுக்காக என்னுடைய உம்மத்தை அல்லாஹ் அப்படியே கேட்பாரற்று விட்டு விடுவானா என்ற கவலை எனக்கு இருக்கின்றது என்று சொன்னவுடன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடம் சென்றார்கள். யா அல்லாஹ், உன்னுடைய ஹபீப் உன்னை சந்திக்க தயார், ஆனா ஒரே ஒரு கேள்வி கேட்டாங்க. அந்த நபி வஃபாத் ஆனதற்கு பிறகு அந்த உம்மத்தை கண்டுகொள்ளாமல் விட்டு விடுவாயோ என்று தயக்கமாக இருக்கிறது என்று கேட்டு வரும்படி சொன்னதற்கு அல்லாஹ் சொல்லி அனுப்பினான், ஜிப்ரீலே நீங்க சொல்லுங்க, அந்த நபியை நீங்க ஹயாத்தோட இருக்கும் பொழுது நான் எப்படி கண்டு கொண்டனோ கண்காணிக்கணும் அதே மாதிரி அவங்கள நான் கண்டுகொள்வேன், நான் அவங்க மீது அன்பு வைப்பேன், நான் அவர்களை கண்காணித்துக் கொள்வேன் என்று சொல்லுங்கன்னு சொன்ன உடனே வந்து சொன்னாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அல்லாஹும்ம ஃபிர் ரஃபீகில் தஆலா அந்த என்னுடைய உம்மத்தை அல்லாஹ் கவனிப்பான் என்று சொன்னால் என்ற உயர்ந்த நண்பன் நான் அல்லாஹ்வை சந்திக்க நான் தயார் அப்படின்னு சொன்னாங்க. அந்த உம்மத்துடைய கவலையோட சிந்தனையோட நபியுடைய ரூஹு பிரிஞ்சிச்சு. அவ்வளவு முஹப்பத்தான நபி. அந்த நபியுடைய முஹப்பத் நமக்கு எந்த அளவுக்கு இருக்கின்றது? இன்னைக்கு நல்லா யோசனை பண்ணி பாருங்க. வியாபாரத்தை பத்தி, பிசினஸ பத்தி, இல்ல வெளிநாட்டு சம்பாத்தியத்தை பத்தி, இல்ல வேற நம்ம கண்டு பார்க்க கொடுக்கிற வியாபாரமாக இருக்கட்டும், விளையாட்டாக இருக்கட்டும், எவ்வளவு நேரம் பேசுவோம். ஆனா அல்லாஹ்வை பத்தி, அல்லாஹ்வுடைய ரசூலை பத்தி நம்மால எவ்வளவு பேச முடியும்? சுன்னத்தை நேசிக்கணும். ஆனா சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு மேல எவ்வளவு முஹப்பத் வச்சாங்கன்னு சொன்னா, ஒரு சஹாபி ஒரு பழத்தை அறுக்கிறதுக்காக ஒரு பழத்தை கையில எடுத்து கத்தியை கையில வச்சிருக்கிறாங்க. அறுக்கலாங்கிற நேரத்துல அந்த சஹாபிக்கு திடீர்னு யோசனை வந்துச்சு, இந்த பழத்தை நபி ஸல்லல்லாஹு எப்படி அறுத்தாங்க, அதுல இது இப்படி செஞ்சு ஆகணுங்கிற நமக்கு கட்டாயம் இல்லை. ஆனா சஹாபாக்கள் அப்படி பின்பற்றினாங்க. ஒரு பெண்மணி சஹாபி நபி ஸல்லல்லாஹு வஃபாத் ஆனதற்கு பிறகு வந்து கேட்டாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, நபி ஸல்லல்லாஹு அவங்களுடைய ஜியாரத்து, அவங்களுடைய மக்பரா, அவங்களுடைய கபர் எங்க இருக்குதுன்னு கேட்டாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இடத்தை காமிச்சாங்க. அந்த பெண்மணி வந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு மௌத்தா போன கபருக்கு பக்கத்துல வந்து நபியுடைய முஹப்பத்தை அப்படியே சிந்திக்கிறாங்க. நபியுடைய அன்பை, உள்ளத்துல இருக்கிற பாசத்தை நினைச்சு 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 ஒரு அழுது அப்படியே பாசத்துல ஒரு சத்தம் வந்து உள்ள வெடிச்சு மௌத்தா போயிட்டாங்க அந்த பெண்மணி. நபியுடைய கபருக்கு முன்னாடி அவ்வளவு முகப்பத்து நபியுடைய. நாமளும் ஜியாரத்துக்கு போறோம், நாமளும் உம்ரா செய்ய போறோம். நம்முடைய உள்ளத்துல அந்த நபியுடைய முஹப்பத் வந்திருக்குதா? நம்முடைய உள்ளத்துல அந்த நபியுடைய சுன்னத்துல ஒரு முஹப்பத்துல அந்த கவலை வருதா? வரணும், வரணும். அந்த முஹப்பத் எப்ப வரும்? நபியை பத்தி அதிகமாக பேசணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி அதிகமாக கேட்கணும், சுன்னத்தின் மீது முஹப்பத் வைக்கணும். எனவே கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒவ்வொரு காரியத்திலும் நாம் சுன்னத்தை பின்பற்றி நடப்பதற்கு ஆசைப்பட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எவ்வளவு அழகான முறையில குடும்ப வாழ்க்கை எப்படி வாழ்ந்தாங்க, மனைவிமாரோட எப்படி நடந்தாங்க, அதெல்லாம் நம்ம படிக்கணும். நம்ம குடும்பத்தில் என்கிட்ட ஒருத்தர் திருமணம் முடியிற நேரத்துல ஒருத்தர் வந்து கேட்டார், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, மௌலானா எனக்கு நிக்காஹ் இருக்குது, எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குது, அல்லாஹ் எப்படி நிக்காஹ் செய்ய சொன்னான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வாழ்ந்தாங்க, அந்த முறையில வாழ எனக்கு ஆசையா இருக்குது, எனக்கு நான் எப்படி வாழ்வேன்னு சொல்லிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு எப்படி வாழ்ந்தாங்களோ அந்த முறை எனக்கு சொல்லிட்டாங்க, நான் அப்படியே என்னுடைய வாழ்க்கையை நபி ஸல்லல்லாஹு வாழ்ந்த மாதிரி நான் அமைச்சுக் கொள்றேன் என் வாழ்க்கையை. ஆசைப்படணும். நபி ஸல்லல்லாஹு பாருங்க, தாடி இருக்கிற நபி ஸல்லல்லாஹு எவ்வளவு அழகான ஒரு சுன்னத்து, எவ்வளவு முபாரக்கான சுன்னத்து. ஒரு யஹூதி நபி ஸல்லல்லாஹு முன்னாடி மீசையை நல்ல முறையில வளர்த்து தாடியை சிரைச்சி வந்து முன்னாடி நின்றான். நபி ஸல்லல்லாஹு அவரை பார்க்க விருப்பப்படவே இல்லை, முகத்தை திருப்பி கொண்டான். ஆசைப்படணும். நபி ஸல்லல்லாஹு சுன்னத்தை யோசனை பண்ணி பாருங்க. நம்ம மூத்தா போனதற்கு பிறகு நம்மளுடைய மையத்தை கபர்ல கொண்டு போய் வச்ச உடனே 3 கேள்விகள் கேட்கப்படும். நமக்கு எல்லாம் தெரியும், நமக்கு எல்லாம் தெரியும். மன் ரப்புக்க, உன் ரப்பு யாருன்னு கேட்கப்படும். ரப்பி அல்லாஹ், என் ரப்பு அல்லாஹ்னு சும்மா நாவு பேசாது. கல்புல அல்லாஹ்வுடைய முஹப்பத்து, அல்லாஹ்வுடைய ஈமான் நம்பிக்கை இருந்தாதான் ரப்பி அல்லாஹ்னு இரண்டாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தோற்றத்தை நம்ம முன்னாடி காண்பிக்கப்பட்டு இவங்களை பத்தி நீ என்ன சொல்றா, இவங்க யார் என்று கேட்கப்படும். அம்மா நபி, ஓ நபி யாரு, அல்லது இது யார் என்று கேட்கப்படும். அப்போ முஹம்மது நபி, நபி அதாவது என்னுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி எப்ப வரும்? அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை பின்பற்றி நடந்தா மட்டும்தான் வரும். யாரு நபி ஸல்லல்லாஹு சுன்னத்தை பின்பற்றி நடக்கலையோ அவங்களுடைய உள்ளத்துல என்ன வரும் என்பதை சொல்ல முடியாது. அதே மாதிரி விளங்கிறீங்க. நம்ம மூன்றாவதாக உன்னுடைய இஸ்லாம் என்ன, உன்னுடைய மார்க்கம் எது? அல் இஸ்லாமு தீனி, என்னுடைய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம், தீனுல் இஸ்லாம் என்னுடைய மார்க்கம் சொல்லுவோம். பாருங்க, இந்த உலகத்துல நம்ம எந்த அமல் செய்யறதாக இருந்தாலும் சரி, உயிர் இருந்தா மட்டும்தான் அமல் செய்ய முடியும். குர்ஆன் ஓதுறது, Dikhr செய்யறது, Dua செய்யறது, நோன்பு பிடிக்கிறது. ஆனா நம்ம தாடியை நல்ல முறையில சுன்னத்தான முறையில வளர்த்து அந்த நிலைமையில நமக்கு மௌத்து வந்துருச்சு, நம்மளை கொண்டு போய் கபர்ல வைக்கிறாங்க, நீ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை பின்பற்றி நடந்த மனிதன் என்று நீ காட்டு என்று சொன்னால் நம்மளால அந்த நேரத்துல எதுவுமே கொண்டு போக முடியாது. அதே சமயம் தாடியோட சுன்னத்தான முறையில போனா ஓரளவுக்கு சொல்லலாம், இந்த பாருங்க என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் நபியுடைய சுன்னத்தை மௌத்தோட நேரத்துல நான் நபியுடைய சுன்னத்தோட வந்தேன் ஓரளவுக்கு அந்த தாடியை காட்டணும், ஆசைப்படணும், முயற்சி செய்யணும். அதே மாதிரி சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு எவ்வளவு அமல்கள் செஞ்சாங்க, மௌத்தோட நேரத்துல கடைசியாக செஞ்ச அமல் மிஸ்வாக்கு விளக்கணும். மிஸ்வாக்கு விளக்குறது எவ்வளவு பெரிய சுன்னத்து தெரியுமா? Hadees இலே வந்திருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மிஸ்வாக்கு விளக்கி உது செய்யும் போது ஒருத்தர் மிஸ்வாக்கு விளக்கினாரு, அது விளக்கி 2 ரக்காத்து தொழுகிறது. மிஸ்வாக்கு விளக்காம ஒருத்தர் உது செய்யறாரு, 70 ரக்காத்து தொழுகிறார். மிஸ்வாக்கு விளக்காம 70 ரக்காத்து தொழுகிறாரு. ஒருத்தர் மிஸ்வாக்கு விளக்கி 2 ரக்காத்து தொழுகிறாரு. இந்த 2 தொழுகையில அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிரியம் அந்த 2 ரக்காத் தான். ஆனா வெளிரங்கத்துல பார்க்க போகும்போது 70 ரக்காத்து தொழுதிருக்கிறார். எவ்வளவு நேரம் தொழுதிருப்பாரு? ஏன் அதுல 70 ரக்காத்து தொழுதாலும் அதுல மிஸ்வாக்கு விளக்கல அந்த தொழுகைக்கு முன்னாடி. ஆனா ஒருத்தர் 2 ரக்காத்து தான் தொழுதாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தோட பின்பற்றி 2 ரக்காத்து தொழுதாருண்டா அல்லாஹ் தஆலா இந்த 2 ரக்காத்துக்கு அவ்வளவு மதிப்பு கொடுக்கும், அவ்வளவு நன்மைகள் அல்லாஹ் அள்ளி கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துடைய நேரத்துல சக்கராத்து நேரத்துல இருக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மடியில படுத்த நிலைமையில இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரூஹு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மடியில தலை இருக்கும் நிலைமையில ரூஹு பிரிஞ்சிச்சு. நமக்கு அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னா என்ன? கணவன் மனைவி பாசமாக சந்தோஷமாக முஹப்பத்தாக இருக்கும் நிலைமையில ரூஹு பிரியணும். அல்லாஹ் பாதுகாப்பான கணவன் மனைவி பிரிஞ்ச நிலைமையில மௌத்து வந்துட்டா, இந்த உலகத்திலே பிரிஞ்ச நிலைமையில மௌத்து வந்துட்டா, இந்த கணவன் மனைவி நாளை மறுமை நாளை சந்திக்க முடியுமா?
வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் பெருசுபடுத்தணும் அப்படின்னு சொன்னா வாழ்க்கையில நிம்மதி கிடைக்காது. சில விஷயங்கள் சாதாரணமான விஷயமாக இருக்கும், சாதாரண விஷயமா இருக்கும். உதாரணமாக மனைவிட்ட ஒரு சாப்பாடை செய்ய சொன்னோம், அவங்க செஞ்சிட்டாங்க, அல்ஹம்துலில்லாஹ், பாராட்டணும். மாஸ்டர் நீ இவ்வளவு சிரமப்பட்டு செஞ்சிருக்கிறாயே, எனக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தாயே, பாராட்டணும். அதே சமயம் நம்ம ஒரு விஷயத்த சொன்னோம், அந்த வேலையை செய்யல, அந்த வேலையை செய்யல என்று சொன்னா அதை நம்ம பெருசுபடுத்தாம என்ன நிலைமையோ தெரியல, உடல்நிலை சரியில்லையா, அல்லது வேற எதுவும் வேலை வந்துருச்சா, இல்ல பிள்ளைகளால எதுவும் வேலை செய்ய முடியலையா, இப்படி அந்த விஷயத்தை கண்டும் காணாமல் விட்டு சின்ன விஷயத்தை நம்ம பெருசுபடுத்துறதுனால வாழ்க்கையில நிம்மதி இல்லாம வாழ்ந்துரும். ஒரு அரபி அவங்களுக்கு கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி அவருக்கு நிக்காஹ் முடிஞ்சிச்சு. நிக்காஹ் முடிஞ்ச முதலாவது நாள் தன்னுடைய மனைவியை சந்திச்ச உடனே ஒரு கவிதை ஒண்ணு படிச்சாரு. ஹுதில் அஃப்வ மின்னி தஸ்ததீமி மவத்ததி வலா தன்தகி ஃபீ வக்தின் ஹீன அக்தபு. ஒரு கவிதை, என்ன கவிதை? ஹுதில் அஃப்வ மின்னி தஸ்ததீமி மவத்ததி, என் அருமை மனைவியே, என்னுடைய புறத்திலிருந்து எப்பயாவது தவறு நடந்துருச்சு அப்படின்னு சொன்னா அதை மன்னித்து விடு. நான் எப்பயாவது எப்போ திருமணம் முடிச்ச முதல் நாள் சொல்றேன், என்னுடைய வாழ்க்கையில எப்பயாவது எனக்கு தவறு நடந்துரும், நான் ஏதாச்சும் உனக்கு சிரமப்படுத்துறேன்னு சொன்னா அதை நீ மன்னித்து விடு. இரண்டாவது சொன்னாரு, வலா தன்தகி ஃபீ வக்தின் ஹீன அக்தபு, எப்பயாச்சும் நான் கோபமா பேசுறேன்னு நீ விளங்கணும், எப்பயாச்சும் கோபமா நான் பேசுறேன்னு சொன்னா அந்த நேரத்துல வலா தந்தகி, நீ அந்த நேரத்துல நீ பேசாத. ஏன்னா நான் கொஞ்சம் ஏதோ பிரஷர்ல அல்ல ஏதோ டென்ஷன்ல அல்ல ஏதோ ஒரு கவலையில கொஞ்சம் சத்தமா பேசுறேன், நான் பேசுறதே கொஞ்சம் கவலையா தான் இருக்கும். அந்த நேரத்துல நீனும் சேர்ந்து பேசலாம். என்ன ஆயிரும் சொன்னா ரெண்டு பேருடைய வார்த்தைகள் ஆரம்பத்துல சின்ன வார்த்தையை கொண்டு ஆரம்பிக்கு கடைசி எங்கேயோ போய் முடிஞ்சிடும். அல்லாஹ் மன்னிக்கணும். இன்னைக்கு சில பேர் தலாக்கு மிரட்டல் விடணும், மனைவி அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ் தாலா ஆகுமாக்கின ஒரு செயல்ல அல்லாஹ் கோபப்படக்கூடிய ஒரு செயல், அல்லாஹ் வெறுக்கக்கூடிய ஒரு செயல் தலாக்கு விடுறது. Hadees ல வந்திருக்கிறது, இஹ்தஸ்ஸலஹு அர்ஷுர் ரஹ்மான். ஒரு கணவன் தன்னுடைய மனைவியை பார்த்து நான் தலாக்கு விட்டுட்டேன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய அரிசி நடுங்கும், அப்படியே துடிக்குது. ஒரு கணவன் மனைவி பந்த பிரிஞ்சிருச்சே, அல்லாஹ்வுடைய அரிசி துடிக்குது. அது ஆரம்பத்துல எடுத்தோடனே தலாக் வராது, அதுக்கு முன்னாடி ஏதாச்சும் பிரச்சனை வந்திருக்கும், அதை நம்ம பெருசுபடுத்திருப்போம், அது சின்ன விஷயமா இருந்திருக்கும், அது பெரிய கவலைப்படுத்திருப்போம். சூரா தலாக்குன்னு சொல்லி அல்லாஹ் தஆலா ஒரு சூறாவை இறக்கி இருக்கிறான். யாருக்கு தலாக்கு வரக்கூடாதோ, யாருக்கு தலாக்கு வராதுன்னு சொன்னா அல்லாஹ் தஆலா அந்த சூறாவுல மூணு விஷயத்த சொல்றான். மூணுமே என்னன்னு சொன்னா தக்வாவை பத்தி. வமன் யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மக்ரஜா வயர்சுகுஹு மின் ஹைஸு லா அல்லாஹ் சொல்றான், யார் அல்லாஹ் அஞ்சி நடப்பாங்களோ, அல்லாஹ் பயந்து நடப்பாங்களோ, அல்லாஹ் சொல்றான், அவங்க நெருக்கடியில இருந்தா, ஆபத்துல இருந்தா, பிரச்சனையில இருந்தா, அந்த பிரச்சனையிலிருந்து வெளியாகக்கூடிய வழியை நான் லேசாக்குவேன். நான் சொல்லலங்க, குர்ஆன் பேசுது. உமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மக்ரஜா. அவங்க அந்த மாட்டி இருக்கிற சிக்கலை நான் லேசாக்குவேன். மேலும் அல்லாஹ் அஞ்சி நடக்கிறவங்களுக்கு வயர்சுகுஹு மின் ஹைசு லா யஹ்தஸிப், நினைச்சே பார்த்திருக்க மாட்டாங்க, இப்படி எல்லாம் எனக்கு ரிஸ்க் வருமா, இப்படி எல்லாம் எனக்கு அல்லாஹ்வுடைய உதவி வருமா, கற்பனையிலே வந்திருக்காது. சில நேரத்துல அப்படிப்பட்ட பரக்கத்து வரும். சில நேரத்துல நம்மளே பார்த்திருப்போம், வியாபாரத்துல சின்ன ஒரு அமௌண்ட்டை பார்த்திருப்போம், போட்டு செலவழிச்சுப்போம், பின்னாடி பார்த்தா அவ்வளவு பரக்கத்தா வந்திருக்கும். எங்க இருந்து வந்துச்சு? அல்லாஹ் அஞ்சி நடந்தா அல்லாஹ் கொடுக்கிறோம். கண்ணியமான பாருங்க நல்லடியார்களே, நிக்காஹுடைய குத்துபா தான் இந்த விஷயம் நம்ம அடிக்கடி கேள்விப்பட்ட விஷயமா இருக்கும். நிக்காஹுடைய குத்துபா ஓதுறாங்களே, அந்த குத்துபாவுல 3 ஆயத்து ஓதுவாங்க. மூணுலயுமே பெரும்பாலும் சில ஆயத்துக்களை தான் ஒரு தடவை நிக்காஹ்னு வரும். 3 ஆயத்திலுமே தக்குவா தக்குவா தக்குவா, இதை எச்சம் அல்லாஹ் பயந்து கொள்ளுங்க. நபி சொன்னாங்க, ஒரு கணவன் மனைவி நிக்கா செஞ்சிட்டா பாதி ஈமான் பூர்த்தி ஆயிடுச்சு, மறுபாதி ஈமான ரெண்டு பேரும் அல்லாஹ் அஞ்சி நடந்து கொள்ளுங்க, அல்லாஹ் அஞ்சி வாழ்க்கை நடந்து கொள்ளுங்க. கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடி, ரொம்ப கவலையான விஷயம் இன்னைக்கு பார்த்தேன்னு சொன்னா, கணவன் மனைவியை சேர்த்து வைக்கிறதுக்கு அவ்வளோ கூட்டம் கூடுது, அவ்வளோ சொத்து செல்வம் அளிக்கப்படுது. ஆனா அது நீடிக்கிறதுங்கிறது இல்ல, மாஷா அல்லாஹ், ரொம்ப ரேரா போச்சு. கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எதை சொல்ல வரேன்னு சொன்னா, திருமணம் முடிக்கிறது ஒரு தடவை தான், ஆனா வாழ்றது சொர்க்க வரை போக வேண்டியிருக்கு. சின்ன சின்ன விஷயங்களை அல்லாஹ்வுக்காக அதை நம்ம விட்டு கொடுக்கணும். பிரச்சனை தான் வாழ்க்கையில வரத்தான் செய், அல்லாஹ்வுக்காக மன்னிக்கணும். என் மனைவி தானே, என் மனைவிக்காக நான் இறங்கி போனேன், என்ன வந்துடுச்சு? என் மனைவியை நான் மன்னிக்காம யாரு மன்னிக்க போறா? வாழ்க்கையில நம்ம யாரும் நபிமார்கள் இல்ல, நம்ம யாரும் மலக்கு இல்ல, தப்பு நடக்காம இருக்க. दाग दाग मत कहे सब दागदार है, बेदाग सिर्फ एक परवरदिगार है. உருதுல ஒரு அழகான கவிதை. தாக தாக மத் கஹே, ஒரே யார பார்த்தாலும் குறை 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 சொல்லிக்கிட்டே கிடக்காத. சப் தாகதார் ஹே, எல்லாத்தையும் குறை இருக்குது. பேதாக சிர்ஃப் ஏக் பர்வர்திகார் ஹே, குறை இல்லாத ஒருத்தனை நீ பார்க்கணும்னு ஆசைப்பட்டான், குறையே இருக்க கூடாது, எந்த தப்புமே நடக்க கூடாது. அப்படிப்பட்ட ஒருத்தரை நீ பார்க்கணும்னு சொன்னா பர்வர்திகார் ஹே, காலிக்காகிய அல்லாஹ் ஒருவனை மட்டும்தான் எந்த குறையும் பார்க்க முடியாது. எந்த மனிதனா இருக்கட்டும், மனிதன் பிறந்துட்டாலே குறை இருக்கும், அதுக்கு மத்தியில் அனுசரிச்சு போகணும். இன்னைக்கு மனைவிட்ட குறைய நம்ம பார்த்தா நாளைக்கு நம்மகிட்ட குறை வரப்போகுது. இப்படி எல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட். சொற்ப கால வாழ்க்கை துன்யாவிலே இப்படி நம்ம பிரிஞ்சு வாழ்ந்துட்டா நிரந்தர நமக்கு இது வாழ வந்த இடம் இல்ல, வாழ வேண்டிய இடம் ஆகிராவுல இருக்கு சொர்க்கம். இது சும்மா டெம்பரவரி, கொஞ்ச நாளைக்கு கத்திக்கிறோம்.
எப்ப மௌத்து வரும், அல்லாஹ் எப்ப கூப்பிடுவான் தெரியாது. அதனால அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நம்ம நியத்து வைப்போம், குடும்பங்களுக்கு மத்தியில ஒற்றுமையாக சேர்ந்து நடப்போம். வரக்கூடிய சின்ன சின்ன மனக்கசப்புகள் அல்லாஹ்வுக்காக இறங்கி போவோம், கொஞ்சம் விட்டு கொடுப்போம். கொஞ்சம் இறங்கி போனா என்ன வரப்போகுது அப்படி நம்ம அல்லாஹ்வுக்காக மன்னிப்போம் சொன்னா, மன்னிப்போம் மறப்போம், இந்த ரெண்டு கருத்தை யார் வாழ்க்கையில வச்சுக்கொள்வாங்களோ அவங்க இன்ஷா அல்லாஹ் நிம்மதியா வாழ்வாங்க. என்னது? மன்னிப்போம், செய்த தவறை மறந்து விடுவோம். இந்த ரெண்டு கான்செப்ட்ல யார் வர்றாங்களோ இன்ஷா அல்லாஹ் நிம்மதியா வாழ்வாங்க. அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட மன நிம்மதியான இம்மையிலும் மறுமையிலும் சேர்ந்து நடக்கக்கூடிய குடும்பங்களாக, ஒரு மன அமைதியை தரக்கூடிய குடும்பமாக மனைவியால் ஆக்கி வைப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.